கடலூரில் அவசர கதியில் புதிதாக சுங்கச்சாவடி திறக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் பலத்த எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலையில் சிதம்பரம் அருகே கொத்தட்டை பகுதியில் புதியதாக சுங்கச்சாவடி திறக்கப்பட்டுள்ளது. இதற்கு பலத்த எதிர்ப்பு தெரிவித்துள்ள அப்பகுதி மக்கள் டோல்கேட்டை முற்றுகையிட்டு சுங்கச்சாவடி ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். புதிய டோல்கேட்டை கடப்பதற்கு நீண்ட நேரம் ஆகுவதாகவும் உள்ளூர் மக்களுக்கு கட்டண விலக்கு அளிக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டிய அவர்கள், சுங்கச்சாவடி ஊழியர்களுக்கு தமிழ் தெரியாததால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் முதல்வர், துணை முதல்வர் இந்த விவகாரத்தில் தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர்.
120 ரூபா கேட்குறாங்க. கடலூர் போனால் 120, கடலூர் திரும்ப ரிட்டர்ன் வந்தால் 120 ரூபா. ஒரு சாதாரண நான் பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்காரன் இடம் கொடுத்தவன் நான் இங்கேருந்து போகும்போது 240 ரூபா டோல்கேட் ஆகுது. அதுக்காக தான் போராட்டம் பண்ணுறோம்.
இது எந்த டோல்லையும் இல்லாத அளவுக்கு அதிக தொகையை வசூல் பண்ணுறாங்க. என்ன அது வந்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு 220 கிலோமீட்டருக்கு நாங்கள் ஃப்ரீ பாஸ் தரோன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவங்க அதெல்லாம் கிடையாது, நாங்கள் பாஸ் பணம் தான், பாஸ்னாலும் 50 நட போகணும், கமர்ஷியல் வெஹிக்கிள்லாம் 50 நட போகணும் ஒரு மாதத்துக்கு சொல்லி அதிக கட்டணம் வசூல் பண்ணுறதுனால தான் எங்கள் பிரச்சனை. அது சம்மந்தமாக தான் எங்கள் போராட்டமாக எல்லாம் கூடியிருக்கிறோம்.
எந்த வித வசதியும் எங்களுக்கு செய்து தராமல் இன்றைக்கி அவசர கதியில் வந்து டோல்கேட் ஓப்பன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தவித மக்களுக்கும் ஒரு ஏற்புடையதாக இல்லாத அளவுக்கு ஒரு அதிகப்படியான கட்டணம் வசூல் பண்ணுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.